ஓரணியில் தமிழ்நாடு இயக்கத்திற்காக ஓடிபி பெற உயர்நீதிமன்ற மதுரை கிளை தடை விதித்திருக்கிறது.
ஓரணியில் தமிழ்நாடு அப்படிங்கிற ஒரு கான்செப்டை இப்போ சமீபத்துல திமுகவினர் கொண்டு வந்தாங்க. சோ இது வந்து உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு சொல்ற மாதிரி ஓரணியில் தமிழ்நாடு. திடீர் திப்புன்னு பாத்தீங்கன்னா இப்போ அவங்களுக்கு உயர்நீதிமன்றம் செம்மையான ஒரு செக்கை வச்சு ஓடிபி உங்களுக்கு எதுக்கு, டேட்டாவை ஏதாவது திருடுறீங்களா, ஏதாவது ஃபாரினுக்கு எக்ஸ்போர்ட் பண்றீங்களா என்ன அப்படின்னு பல கேள்விகளை கேட்டு மொத்தமா அவங்கள பிளாஸ்ட் பண்ணி ஸ்டாப் பண்ணியிருக்காங்க.
மொறு மொறுன்னு முந்திரி பருப்பு பண்ருட்டில இருந்து நேரடி விற்பனை. பெரிய பெரிய பருப்பு, தரமான பருப்பு. Order now.
டீட்டெயில்டா பார்க்கலாம், டீட்டெயில்டா பேசுவோம். ஸோ திமுகவினர் இப்போதைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஓரணியில் தமிழகம் அப்படின்னு சொல்லி ஒரு கான்செப்ட் வச்சிருக்காங்க இல்லையா? இதுல ஊபிஸ் உறுப்பினர்கள் எல்லாரையும் சேர்க்கணும். 2.5 கோடி அளவுக்கு உறுப்பினர்களை குறிப்பிட்ட டைம்குள்ள நாங்க சேர்த்துருவோம் அப்படிங்கிறது அவங்களுடைய ஒரு டார்கெட்டா இருக்கு. ஃப்ரம் the பேஸ்ல இருந்து இருக்கிற ஒரு ஒரு பீப்புள்ஸும் லைக் உறுப்பினர்களாகட்டும், அந்த வார்டு மெம்பர்ஸ், கவுன்சிலர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு திமுகவை சார்ந்தவர்கள் எல்லாரும் என்ன பண்றாங்க, போய் அவங்களுடைய வேலைப்பாடுகளை வேற மாதிரி ஒரு கான்சென்ட்ரேட்டோட பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். எப்படி தீபிகான்னு கேட்டீங்கன்னா, வீடு வீடா போறது, அவங்க கிட்ட உங்களுடைய ஆதார் நம்பர் எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி வாங்குறது, அந்த ஆதார் நம்பரை போட்டதுக்கு அப்புறம் உங்களுக்கு ஒரு ஓடிபி வரும், அதை நீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட இருந்து வாங்கிட்டு நீங்க ஓடிபியோ ஆதார் நம்பரையோ கொடுக்கலன்னா உங்களுக்கான மகளிர் தொகை வராது, உங்களுக்கு வரப்போற இந்த விஷயம் கிடைக்காது, உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு நல்ல பாசிட்டிவா உங்களுக்கு இது கிடைக்குதுல திமுகவுல இருந்து, அதுக்கப்புறம் அதை ஸ்டாப் பண்ணிடுவாங்கன்னு பல விஷயங்கள் சொல்லி தான் ஆதார் நம்பரை வாங்கி ஓடிபியை அவங்க கிட்ட இருந்து வாங்கி என்ன பண்றாங்க, உறுப்பினரா அவங்கள சேர்க்கிறாங்க. ஓகேவா? உறுப்பினரா சேர்க்கறது மட்டும் இல்லாம இவங்களுடைய வீட்டுக்கு முன்னாடி ஒரு பெரிய ஸ்டிக்கர்ஸ் எல்லாம் இவங்க வந்து திமுகவை சார்ந்தவங்கப்பா அப்படிங்கிற ஒரு போர்டையும் வச்சுட்டு கிளம்பிடுறாங்க. இதோட இம்பாக்ட் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தா, நம்ம லாஸ்டா ஒரு I think ஒரு 2 வீக்ஸ் இருக்குமா, அதுக்கு முன்னாடி நம்ம பார்த்துருந்தோம். உள்ள போகும்போதே ஒரு வீடியோ கவரேஜோட போறாங்க. ஸோ அதுல வெளியிலேயே வந்து பாத்தீங்கன்னா நம்ம கருணாநிதி ஐயா, மு.க. ஸ்டாலின் ஐயா, அடுத்து உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், இந்த மாதிரி உங்களுடைய போட்டோஸ் எல்லாமே வெளியிலேயே கேலண்டர்ஸா இருக்கு. ஸோ இதை பார்க்கும்போது என்ன தெரியுது, தெளிவா தெரியுது, இது DMK திமுகவை சார்ந்த ஒரு வீடு அப்படிங்கிறது தெரியுது. உள்ள போனதுக்கு அப்புறம் அவங்கள பிரைன் வாஷ் பண்ற மாதிரியான விஷயங்களும், நான் கீழே உட்காந்துக்கிறேன் நீங்களாம் மேல உட்காருங்க அப்படின்னு சொல்லி சின்ன பசங்களெல்லாம் பக்கத்துல உட்கார வச்சுக்கிட்டு அங்க இருக்கிற நபர்கள் திமுகவை சார்ந்தவர்கள் உட்கார்ந்து அவங்கள பிரைன் வாஷ் பண்ணி அவங்க கிட்ட சைன் வாங்கி நீ என் உறுப்பினர் அப்படின்னு சொல்லிட்டு சேர்த்துக்கிற மாதிரி ஒரு மெசேஜஸ் எல்லாம் அனுப்பிச்சு அதெல்லாம் காமிச்சிருக்காங்க. ஸோ இதை பார்க்கும்போது நீங்க உறுப்பினரை சேர்க்கணும் கரெக்டு தான், பட் யாரை சேர்க்கணும்னு இருக்குல்ல, திமுக காரங்களே எடுத்து திமுகவுல சேர்த்தீங்கன்னா நியாயமா இதெல்லாம் அப்படின்னு கேட்கும் வகையில தான் அந்த ஒரு வீடியோஸ் இருந்துச்சு. கரெக்டு தானே? ஸோ திமுகவுல இல்லாத ஒரு நபர்கள் அதிமுகவுல இருக்காங்களா, அவங்க கிட்ட திமுக இத்தனை வாக்குறுதிகள் கொடுத்திருக்காங்க, இந்த விஷயங்கள் நிறைவேற்றிருக்காங்க, இவங்க ஆட்சிக்கு வந்தாங்கன்னா சிறப்பா இருக்கும் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணி தெளிவுபடுத்தி அவங்களுடைய மைண்டை ஃபுல்லா வாஷ் பண்ணி நீங்க அவங்கள உறுப்பினரா சேர்க்கிறீங்களா, 100% நியாயம் இருக்கு, வர்த்து நீங்க போய் பேசினதுக்கு. பட் அங்க ஸ்ட்ராட்டஜி என்ன நடந்திருக்குன்னே புரியாத அளவுக்கு டோட்டலா வேற ஒரு விஷயத்த பண்ணியிருந்தா அதெல்லாம் நியாயமா? திமுக காரங்க கிட்ட போய் பிரைன் வாஷ் பண்ணி திமுகவுல நீங்க சேர்ந்திருக்கீங்கன்னு அவங்க கிட்டயே போய் சொல்லிட்டு வர்றது என்ன சார் நியாயம் அப்படிங்கிற மாதிரி தான் அங்க நடந்த ஒரு ஒரு சம்பவங்களும் இருந்துச்சு.
சரி தீபிகா, இதுக்கு உயர்நீதிமன்றம் என்ன சொன்னாங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, அவங்க தெளிவா என்ன சொல்லியிருக்காங்க, அதிமுக இதுக்கு முன்னாடி கொஞ்சம் பிஃபோர் கொஞ்சம் ஒரு ரிவைன் எடுத்துப்போமே, அதிமுக காரவங்களுக்கு இவங்க கிட்ட வந்து உறுப்பினர்கள் இவ்வளோ பேர் சேர்றாங்க, லைக் திடீர்னு வந்து 50 லட்சம் 1 கோடியை நாங்க ரீச் பண்ணிட்டோம், 1.5 கோடி அப்படின்னு சொல்லி கொஞ்சம் ஷார்ட் பீரியட்ல டப்பு டப்பு டப்புன்னு நாங்க இவ்வளோ உறுப்பினர்கள் சேர்த்திருக்கோம் அப்படின்னு சொல்லி அவங்க பதிவு பண்ணியிருந்தாங்க இல்லையா. இந்த விஷயம் பார்த்ததுக்கு அப்புறம் உண்மையாவே ஒரு வயித்தெரிச்சல் கூட வச்சுப்போமே, அதிமுகவினருக்கு பயங்கரமா கோவம் வந்துருது. சரி, இது வந்து பிரைவசியான ஒரு விஷயம், இப்போ ஒரு ஒரு நபர்களுக்கும் ஒரு பிரைவசி இருக்கும். ஸோ இந்த பிரைவசி எல்லாம் கெடுக்கும் வகையில அவங்களுடைய ஆதார் கார்ட்ஸ் டீடைல்ஸ் எல்லாத்தையும் வாங்கி ஓடிபியை வாங்கி தான் உறுப்பினர் அப்படின்னு சொல்லி சேர்த்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் சரியில்லை, இது வந்து என்னவோ ஒண்ணு இடிக்குது, அதை நீங்க தான் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேஸ் வந்து உங்களுக்கு அகேன்ஸ்டா ஃபைல் பண்றாங்க. உயர்நீதிமன்றம் வரைக்கும் இந்த ப்ராப்ளம் பெரிய அளவுல வெடிக்குது. சோ அதுக்கப்புறம் உயர்நீதிமன்றத்துல இருக்கிற நீதிபதிகள் எல்லாருமே இதை பத்தி விசாரிக்கிறாங்க, தீவிரமா விசாரிக்கிறாங்க. அவங்க விசாரிச்சதுக்கு அப்புறம் செம்மையான ஒரு தடை உத்தரவும் போட்டிருக்காங்க. இனி ஓடிபி வாங்குறதுக்கு திமுகவினருக்கு தடை அப்படிங்கிற இந்த ஒரு உத்தரவு பிறப்பிக்கப்படுது. சோ அங்கவே வந்து முடிஞ்சு போச்சு அவங்களுடைய விஷயம் கரெக்டா. இது மட்டும் இல்லாம ஓடிபியை நீங்க ஏன் வாங்குறீங்க, டேட்டாஸை எதுக்காக கலெக்ட் பண்றீங்க, மேபி இது வந்து நிறைய ஸ்கேம்ஸ் நடக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு. ஆல்ரெடி பல பேர் இந்த மாதிரி இஷ்யூஸை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. திடுதுப்புன்னு நீங்களும் இந்த மாதிரி பண்ணீங்கன்னா அதுக்கு காரணம் என்ன, அதுக்கு தெளிவுபடுத்துங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் உறுப்பினர்கள் சேர்க்கை அப்படிங்கிறது வேற மாதிரியான ஸ்ட்ராட்டஜிஸ் மூலமா தான் வருமே தவிர ஓடிபியை வாங்குறதுக்கெல்லாம் சான்ஸே கிடையாது. அந்த அளவுக்கு நீதிபதிகள் அமர்வு வேற மாதிரி இருந்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ சமீபத்துல வந்திருக்கிற ஒரு விஷயம் இது. அண்ட் நெக்ஸ்ட் இப்போ அன்வர் ராஜா அவர்கள் திமுகவில் இணைஞ்சிருக்காரு அப்படிங்கிறது பெரிய விஷயமா இப்ப பிளாஸ்ட் ஆயிட்டு இருக்கு, எல்லாருக்கும் தெரியும். சோ இஸ்லாமியர் அப்படிங்கிறதுனால இப்ப பாஜகல நீங்க இணைஞ்சீங்க அப்படின்னா நாங்க ஓட்டே போட மாட்டோம் அப்படின்னு சொல்லி பல பேர் வந்து ஃபைட்டும் பண்ணிட்டு இருந்தாங்க. சோ அவருக்கு மோஸ்ட் ஆஃப் ஆல் தாவைக்காவுல போனா நல்லா இருக்குமோ அப்படின்னு சொல்லி அவர் நினைச்சாலும் பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கான கரெக்டான ஒரு ரூட் மேப் அப்படிங்கிறது தவெக கிட்ட சுத்தமா இல்லை அப்படிங்கிறது ரொம்ப தெரிஞ்ச விஷயம் எல்லாருக்கும். சோ இப்ப இவர் வெளில வரப்போறாரு அப்படிங்கிற விஷயம் கொஞ்சம் கொஞ்சமா லீக் ஆனதுக்கு அப்புறம் என்ன ஆகுது, திமுகவினர் பயங்கரமா ஸ்கெட்ச் போட்டு நீங்க உள்ள வந்துருங்க. இப்ப ஆல்ரெடி வந்துட்டு பாத்தீங்கன்னா கிறிஸ்டியன்ஸ் ஓட்டு சூப்பரா உங்களுக்கு கிடைச்சிரும். அதே மாதிரி திமுகவில் நீங்க வந்துட்டீங்க அப்படின்னா முஸ்லிம்ஸ் ஓட்டும் நம்மளுக்கு சூப்பரா ஆல்ரெடி அவங்களுக்கு கிடைக்கும் சிறுபான்மையினர் ஓட்டு அப்படிங்கிறது தெரியும். பட் கூடுதலா இவர் உள்ள வந்தாருன்னா இன்னும் நல்லா இருக்கும் அப்படிங்கறத அவங்க சூப்பரா பிளான் பண்றாங்க. சோ பிளான் பண்ணி கரெக்டா ஸ்கெட்ச் போட்டு அவரை வந்து உள்ள இழுக்கிறாங்க. இழுத்ததுக்கு அப்புறம் அவர் சொல்ற ஒரு விஷயம், பாஜக இப்போ கொஞ்சம் கொஞ்சமா அதிமுகவை விழுங்க ஆரம்பிக்கிறாங்க, உடைச்சு சுக்கு நூறா ஆக்கிருவாங்க, அதிமுக எங்க இருக்குன்னே தெரியாம அவங்க ஆக்கிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக மேலவே ஒரு குற்றச்சாட்டையும் அவர் சேர்த்து வச்சிடறாரு. இது இன்க்ளூடடா உங்களுக்கு போனஸ் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இவ்வளவு நாள் நீங்க இருந்து டப்புன்னு இப்படி பேசலாமா தல அப்படிங்கிற மாதிரிதான் டோட்டலா அன்வர் ராஜாவினுடைய டோட்டல் அப்பியரன்ஸும் மாறி இருக்கு. ஸோ இன்னைக்கு மார்னிங் ரொம்ப ரீசெண்டா பாத்தீங்கன்னா அன்வர் ராஜா அண்ட் மு க ஸ்டாலின் அவர்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து இணைஞ்சிட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் செய்திகளை நம்மளால பார்க்க முடிஞ்சுது. பட் இந்த ஒரு விஷயம் எல்லாருக்கும் எவ்வளவு பெரிய ஒரு இம்பாக்டை கிரியேட் பண்ணும் அப்படிங்கிறது தெரியும். அதிமுகவினர் சொல்றாங்க நாங்களே அவரை நீக்கம் பண்ணிட்டோம், இதுக்கப்புறம் அவர் இங்க இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி அவங்க அபிஷியலாவும் அனௌன்ஸ் பண்றாங்க. அவரு அதுக்கு முன்னாடியே டிசைட் பண்ணி திமுகவுல போறாரு அப்படிங்கிறது தெரியும். அண்ணா அறிவாலயத்துக்கு அவர் அப்பப்ப போயிட்டு வராரு, இது நம்மளுக்கு செய்யக்கூடிய ஒரு துரோகம், அவர் இனிமே இங்க இருக்க வேணாம் அப்படின்னா அவங்க கொஞ்சம் ப்ரெஸ்டேஜியஸா அவரை அவாய்ட் பண்ற மாதிரி பண்றாங்க. பட் ஸ்டில் அவங்கெல்லாம் ஆல்ரெடி பிளான் பண்ணி நான் போறேன்னு சொல்லி இவங்களுக்குள்ள எல்லா விஷயமும் முடிஞ்சிருக்கும். ஸோ நெக்ஸ்ட் வந்து இனிகோ இருதயராஜ் அப்படிங்கிற இந்த ஒரு நபர் திமுகவில் இருக்காரு, எம்எல்ஏவா இருக்காரு. அப்படிங்கும்போது கிறிஸ்டியன் கம்யூனிட்டி அதிக அளவில் இருக்கும், அவருக்கான ஒரு பேஸ் இருக்கு. ஸோ அவரும் வந்து திமுகவுல இருந்து விலகிறதுக்கான வாய்ப்பு, இவங்க அதிமுகல இருந்து அன்வர் ராஜா, ஸோ திமுகவுல இருந்து இந்த நபர் வந்து வெளில வர்றதுக்கான சான்சஸ் இருக்கு. இவர் எதுவுல போலாம் அப்படின்னு நோட்டை விட்டுட்டு இருக்காரு. இந்த டைம்ல கரெக்டா போயிட்டு யார் அவரை கூட்டிட்டு வருவாங்க? அதிமுக பாஜக கூட்டணி கூட்டிட்டு வருமா, இல்லைன்னா தாவேக்காவா அப்படிங்கிற ஒரு பெரிய கன்ஃபியூஷன் அங்க இருக்கு. ஸோ முன்னாடி சொன்ன மாதிரி தவெக கரெக்டா ஸ்கெட்ச் போட்டு இது சரி இது தப்பு, இந்த நபர் நம்ம கூட இருந்தா கரெக்டா இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க கரெக்டான ஒரு மைண்ட் மேப்பை உள்ள வச்சுக்கணும். பட் அங்க கம்யூனிகேஷன் கேப் அப்படிங்கிறது பெரிய அளவுல இருக்கு, கரெக்டா? ஸோ இப்பதான் ஒரு மாநாடு ஒண்ணு வாணியம்பாடியிலையா விக்கிரவாண்டியில, சாரி விக்கிரவாண்டியில ரொம்ப சூப்பரா பண்ணியிருந்தாரு. அங்க ஸ்பீச்சும் வேற லெவல்ல இருந்துச்சு. அன்னைக்கு கொடுத்தாருப்பா விஜய் ஸ்பீச். அதுக்கப்புறம் என்ன ஸ்பீச் அப்படின்னு கேட்கும் வகையில தான் அவருடைய ஸ்பீச்சஸ்லாம் இருக்கு. ஸோ அவருடைய பேச்சு, அவர் என்ன சொல்லுவாரு, மக்களுக்கு ஏதோ புதுசா பண்ணுவாருங்கிற ஒரு எதிர்பார்ப்போட மக்கள் காத்துட்டு இருக்கிற இந்த ஒரு தருணத்துல அவருடைய ஸ்பீச் எவ்வளவு இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறது அவருக்கு தெரியணும், புரியணும். நிறைய வந்து கான்டென்ட்டை கிரியேட் பண்ணணும், நிறைய விஷயங்களை அவர் வந்து மெமரி பண்ணணுமோ, இல்ல பேசும் பாணியை மாத்திக்கணுமோ, இல்ல மக்களுக்கு நிறைய விஷயங்கள் சேர்க்கணும் அப்படின்னா அவர் பேசணும். கம்யூனிகேஷன் அப்படிங்கிறது ரொம்ப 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 முக்கியம். ஸ்ட்ரைட்டா போறோம், ஒரு 2 நிமிஷம் பேசுறோம், 3 நிமிஷம் பேசுறோம் அப்படிங்கிறது சத்தியமா போதாது. அவருடைய ஸ்கில்ஸ் அப்படிங்கிறது we know, நல்லா பேசுவாங்க, எல்லாமே பண்றாங்க. பட் ஸ்டில் அவருடைய ஸ்பீச் அப்படிங்கிறது இன்னும் கொஞ்சம் டைமை வந்து நல்லா வளர்க்கணும். இப்போ சீமான் அண்ணன் எப்படி பேசுறாரு, மு க ஸ்டாலின் அவர்கள் எப்படி பேசுறாரு, எடப்பாடியார் ஐயோ எக்ஸ்பெக்டே பண்ணல, அவ்வளோ கூட்டம், அவ்வளோ மாசான என்ட்ரிஸ், அவ்வளோ ஸ்பீச், ஆன் டைம். உமன்ஸ் நிறைய பேர் இருக்காங்களா அவங்கள டார்கெட் பண்ணி பேசுறது, மென்ஸ் நிறைய பேர் இருக்காங்களா அவங்கள டார்கெட் பண்ணி பேசுறது, நிறைய பசங்க இருக்காங்களா குட்டி பசங்க அவங்கள டார்கெட் பண்ணி பேசுறது அப்படின்னு சொல்லிட்டு பெரிய அளவுல கையில வந்துட்டு ஒரு துருப்பு சீட்லாம் வச்சுக்காம ஆன் டைம்ல என்ன தோணுதோ அதை சூப்பரா பேசும் ஒரு திறன் பாத்தீங்க அப்படின்னா எடப்பாடியார் கிட்ட சீரியஸாவே போட்டுரும் வகையில நல்லா இருக்கு அவர் பேசுறது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஸோ சூப்பரா அவர் வந்து கேம்பெயின் பண்ணிட்டு இருக்காரு. லைக் இவருடைய கேம்பெயின்ஸும் அந்த அளவுக்கு எஃபிஷியன்டா இருக்கணும். கையாட்டிட்டு மட்டும் போறது இல்லாம நல்லா பேசுறதுக்கு அவர் சீக்கிரமா ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு நிறைய பேருடைய தரப்புல இருந்து வைக்கப்படுற ஒரு விஷயம். ஸோ தாவேக்காவால ஸ்டாலின் அவர்களுக்கு நெஞ்சு வலியே வந்துருச்சு அப்படின்னு சொல்லி அவங்க தரப்புல சொல்லிட்டு இருக்காங்க. Because அந்த நீதிமன்றத்துல அவங்க போய் ஒரு ஒரு விஷயங்கள் சொல்றதும் அண்ட் சீக்கிரமா அவங்க எங்க வந்துட போறாங்களோன்ற பயத்துல இருக்காங்க அப்படின்னு. அப்போ அவங்க சொல்ற மாதிரியே நாம் தமிழர் கட்சியும் சொல்லலாமா? அதே மாதிரி அதிமுக பாஜக கூட்டணியும் சொல்லலாமா? இதெல்லாம் சும்மா அவருக்கு வந்து உடம்பு முடியல, ஸோ வயசாகுது, அதனால அந்த இஷ்யூஸ் வந்திருக்கு. ஸோ கூட விரைவில் ஒரு 2 நாள் ரெஸ்ட் எடுத்தா சரியாயிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி. 25ஆம் தேதி மாபெரும் மாநாடு மதுரையில நடக்க போகுது அப்படிங்கிறத விஜய் அவர்கள் அறிவிச்சிருக்காரு. அது எந்த அளவுக்கு போக போகுது? இன்னும் ஸ்லோவா இல்லாம அதிமுக ஸ்லோ ஸ்லோன்னு சொல்லி அவங்க செம்ம 2x speed எடுத்துட்டாங்க. அண்ட் திரும்பவும் தவெக கொஞ்சம் ஸ்லோ டவுனா இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லி அவங்களும் ஸ்பீட் எடுத்து கேம்பெயின்ஸை ஸ்டார்ட் பண்ணா சூப்பரா இருக்கும். ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்க இந்த இஷ்யூஸ் பத்தி அப்படிங்கிறத ப்ளீஸ் கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. A to Z ஓரளவுக்கு நான் கவர் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். மிஸ் ஆன விஷயத்த திரும்பவும் லாங் வீடியோல நெக்ஸ்ட் வீடியோல பார்ப்போம். நிகழ்கால நிகழ்வுகள் ஒன்று ஒன்று கூட நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.